குழந்தைகளுக்கு வந்து இந்த உலகம் வந்து நான் சொல்கிற விஷயம் வந்து தப்பாக இருக்க மாதிரி தோணும், ஆனால் நிஜமான உண்மை. குழந்தைகளுக்கு வந்து உடனடியாக ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க குழந்தைகள் எதிர்காலம். முதுமையில் இருக்கிறவங்க இறந்த காலம். இறந்த காலம்னா சின்ன ராவும் சொல்லலாம், இல்லை பெரிய ரா கூட சொல்லலாம். அவங்க வந்து அவங்க சும்மா இருந்தால் பாருங்க டாக்டர், ஒன்றும் பெரிய இதெல்லாம் தேவையில்லை, அப்படியே மேனேஜ் பண்ண முடியுமா பாருங்க டாக்டர்னு வந்து மகனோ மகளோ சொல்லுவாங்க. அதுவும் வந்து ஒரு அப்பாவோ அம்மாவோ படுத்த படுக்கையே ஆகிட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்க வந்து அங்கே பாரமாகறாங்க. சுயநலமான ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எல்லாருமே மனிதர்கள் எல்லாம் வந்து அப்போ வந்து பொருளாதார நிலைமையும் வந்து அந்த முதுமையில் இருக்கிறவருக்கு குறைஞ்சிரும். தன்னுடைய செலவினங்களை குறைச்சிக்கணும். எதிர்பாராத விஷயங்களை எதிர்பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்க வேண்டியது இருக்கும். ஒரு கணவனை இழந்த ஒரு முதுமையில் இருக்கிற ஒரு பெண்மணிகள் வந்து அவங்க வந்து பிரச்சனைகளை அழகாக எதிர்நோக்கிறாங்க, பிரச்சனைகளை அழகாக சமாளிக்கிறாங்க. ஏன்னா அடிப்படையில் ஒரு பெண் வந்து ஒரு பயாலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஒரு மென்சஸ், மெனோபாஸ், குழந்தை வளர்ப்பு, குழந்தை பெற்றெடுத்தல், எல்லா பிரச்சனைகளும் தெரியும். வீட்டு நாட்டு நடப்பு எல்லாமே தெரியும். அதனால் அழகாக மேனேஜ் பண்ண முடியும். தனியாக வந்து இருக்க முடியும். இல்லை ஒரு மகனையோ மகளையோ சார்ந்து அந்த வீட்டில் பிரச்சனையை உருவாக்காமல் இருக்க முடியும். ஆனால் ஒரு மனைவி இழந்த ஒரு கணவன் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை. அவர் தன்னாலேயும் இருக்க முடியாது, பழைய பிரச்சனை கெத்திலே இருப்பார். அவர் வந்து மகன் வீட்லேயும் சரி மகள் வீட்லேயும் சரி சில சமயம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாத நிலைமையில் இருப்பார். அடிப்படையில் ஒரு ஆணுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. என்னன்னா முதல்ல வந்து நான் சொல்கிறது வந்து உங்கள் குழந்தைங்களை படிக்க வைங்க, வேலை வாய்ப்பு கொடுங்க, அவங்களுக்கு வேண்டிய வசதிகளை செஞ்சு கொடுங்க. உங்களுடைய மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ வயதான காலத்தில் health ரீசனுக்காக டாக்டர் ஹாஸ்பிட்டல் செலவுக்காக ஒரு கணிசமான தொகை வச்சிருங்க.